மகாபாரதம் ராமாயணம் என்பது ஒரு அருமையான கதை, அதை யாரும் மறுப்பதற்கில்லை. அதை கதையா பார்த்தோம்னா ரொம்ப நம்ம உயர்ந்த ஒரு காவியமாக நம்ம பார்க்கலாம். அதை வரலாறா பார்த்தோம்னா தப்பா போய் முடியும், அதுதான் உண்மை. வரலாறா பார்த்தா தப்பா போய் முடியும். கதையா பார்த்தோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க எத்தனை வகையில் நீங்க கதையா பார்த்துக்கலாம், அருமையான கதை, அதை யாரும் மறுப்பதற்கே இல்லை. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு Central Institute of Environmental Studies வந்து அண்ணா சென்ட்ரல் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கவங்க வந்து ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மணலூர் கீழடி இந்திய மகாபாரதம், மணலூரையும் கீழடியும் மகாபாரதத்தில் கொண்டு போய் இணைத்து விட்டார்கள். ரிப்போர்ட் இன்னும் வெளில வரல, நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டே வெளில வரல. அதற்கு முன்னால் மணலூரையும் கீழடியும் கொண்டு இணைத்து விட்டார்கள். ஏனென்றால் மணலூர் என்பது ஒரு மிக முக்கியமாக இடமாக கருதப்படுகிறது. அந்த மணலூர் கம்மாய்க்கு மேற்கத்தாங்க இந்த கீழடி இந்த தொல்லியல் மேடை இருக்கு. அதனால தான் மதுரையா இருக்குமாங்கிற டவுட் எல்லாத்துக்குமே வருது. நிச்சயமா டவுட் வரத்தான் செய்யும். ஏன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுலேயே நம்ம கோட்சவ் சால்மன் ஒப்பட்டுங்கிறவர் வந்து இந்த மணலூரை வந்து மணிப்புரா என்று மகாபாரதத்தோட கனெக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸர். அவர் சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசிடென்சி காலேஜில் தான் வேலை பார்த்தவர். நம்முடைய சென்னை பிரசிடென்சி காலேஜில் வேலை பார்த்த ஒரு சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸர் தான். அவர் ஜெர்மன் பேசிக்கலி, அவர் not Russian கிடையாது. நான் தப்பாக சொல்லிட்டேன் லாஸ்ட் மீட்டிங்கில் ரஷ்யன், அவர் ஜெர்மன். அவர் தான் முதல் முறையாக வந்து இந்த மணலூரை கொண்டு போய் மணிப்புரா என்று சொல்லப்படுகின்ற அர்ஜுனன் வந்து அந்த ஓராண்டு உங்க இருப்பாங்க வெளில, அந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததாகவும் அங்கு சித்ராங்கதா என்ற ஒரு ம பெண்ணை மணந்ததாகவும் அவர் வந்து பாண்டியனுடைய பெண்ணாக கருதப்பட்டு அந்த அந்த பாண்டியனுடைய பெண்ணை மணந்ததாகவும் அவனுக்கு பிறந்த மகன்தான் அந்த பாண்டிய நாட்டின் பாண்டிய வம்சம் தோன்றியதாக வந்து கதை இருக்கு. அந்த கதையை ரிலேட் பண்றவரே வந்து கோத்சவ் போட்டு தான். அவர் தான் முத முதல்ல அதை கனெக்ட் பண்றாரு. அதே கதையை கொண்டு வந்து இப்ப கீழடி ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கு. நடக்கிற சமயத்துல வந்து அதை வந்து கனெக்ட் பண்றாங்க. இதுதான் மகாபாரதத்தினுடைய இடமாக அர்ஜுனன் வந்து கல்யாணம் பண்ண மதுரையா இருக்கும் என்பதை கனெக்ட் பண்றாங்க. புனைவுகளை வந்து ஈஸியா கனெக்ட் பண்ணலாம், உண்மையை கனெக்ட் பண்ண முடியாது. அதான் உண்மை. ஆதாரங்கள் கீழடி சொல்லுகின்ற ஆதாரங்கள் வேற, தமிழர்களின் நகர நாகரிகத்தை எடுத்து சொல்கிறது, தமிழர்கள் எவ்வாறு பழமையானவர்கள் என்பதை எடுத்து சொல்கிறது, எப்படி தோன்றினார்கள் என்பதை சொல்றது, அவருடைய விவசாய முறையை சொல்கிறது, கால்நடை கால்நடை வளை வளர்ப்பு முறையை சொல்கிறது, நகரங்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டது என்பதை சொல்கிறது, அவருடைய வணிகத்த வாணிக தொடர்பை சொல்கிறது. ஆனால் புராணம் என்பது எளிதில் கனெக்ட் பண்றதுக்கான ஒரு மீடியா கனெக்ட் பண்ணுவாங்க ஈஸியா. அது நடக்குது, நடக்கட்டும். ஏனென்றால் மணலூர் என்ற இடம் மதுரையாக இருக்குமா என்ற கேள்வி வந்து நிறைய பேத்துக்கு வருது. நிச்சயமா எங்களுக்கு கூட டவுட் இருக்கு, மதுரையா இருக்கலாம் என்பதுதான் நாங்கள் சொல்றோமே தவிர மதுரை என்று உறுதியாக தொல்லியல் ரீதியாக எந்த ஆதாரத்தையும் நாங்கள் சொல்றது கிடையாது.
அதற்கு ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பற்று புலியூர் நம்பிகள் எழுதிய திருவிளையாடல் புராணம். பெரும்பற்று புலியூர் நம்பிகள் எழுதிய திருவிளையாடல் புராணம் தான் முதன்மையான புராணம். பரஞ்சோதி எழுதின திருவிளையாடல் புராணம் பின்னாடி வந்தது. அது வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டை சார்ந்த திருவிளையாடல் புராணம். பெரும்பற்று புலியூர் நம்பி எழுதியது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு திருவிளையாடல் புராணம். அந்த திருவிளையாடல் புராணத்துல உங்களுக்கு மதுரை படலத்துல மதுரை என்ற நகரம் மணலூர் பக்கத்தில் தான் இருந்ததுங்கிறத கன்ஃபார்மா சொல்லுது. ஆனா அது புராணம் தான், புராணமா இருக்கட்டும். ஆனால் ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸா அது என்ன சொல்லுதுன்னா, மதுரைக்கு பக்கத்துல, மதுரை என்பது மணலூர் பக்கத்தில் தான் இருந்துள்ளது. இன்னைக்கு இருக்க மதுரை என்பது ஒரு கோயில் கட்டப்பட்டு, கடம்பவனம் அழிக்கப்பட்டு, கோயில் கட்டப்பட்டு நகரம் உருவாக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை சொல்லுது. நிச்சயமா அது இருக்கலாங்கிறது டவுட் தான் நமக்கு வருது. ஏனென்றால் மதுரை என்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில நடுவுல தான் கோயில் இருக்கும். மதுரையில எந்த எந்த ஊர்லயும் பார்த்தீங்கன்னா கோயில் ஏதாவது ஒரு ஓரத்தில் இருக்கும், ஊர் எங்கேயா டெவலப் ஆயிருக்கும். ஆனா மதுரையை நீங்க பாருங்க, கோயில் மது நடுவில் இருக்கும். அந்த கோயிலை சுற்றி தான் அந்த மதுரை நகரமே வளர்ந்திருக்கு. இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட மதுரை நகரம் என்பது இந்த கோயிலை சுற்றி தான் வளர்ந்திருக்கு. கோயில் தான் நடுவுல இருக்கு, கோயில் தான் நடுவுல இருக்கு. ஆனா அதனால் அந்த புராணம் சொல்வது சில வகையில் சரியாக இருக்கும் என்று நம்பகம் நம்ப முடிகிறது. ஆனால் வரல தொல்லியல் ரீதியாக நமக்கு எந்த ஆதாரம் கிடைக்கல. ஆனா அந்த மணலூர் கம்மாய்க்கு மேற்கத்தான் அந்த கீழடி மேடே நமக்கு கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய மேடு, இப்ப நூத்தி பத்து ஏக்கர் மேடு இருக்கு. தென்னைந்தோப்புகளால் காப்பாற்றப்பட்ட மேடு. இன்னைக்கு இருக்க மேட்டோட அளவு நூத்தி பத்து ஏக்கர் தான். அதுக்கு முன்னாடி பெரிதாக கூட இருந்திருக்கலாம் என்பதுதான் தகவல். ஆனால் அது உண்மைதான். சில சமயம் ராஜமாணிக்கனாரும் சொல்றாரு, இன்னைக்கு இருக்க மதுரை பார்த்தீங்கன்னா மதுரை கிடையாது. அவருடைய பத்துப்பாட்டாய்வு நூல்ல கன்ஃபார்மா சொல்றாரு, இன்னைக்கு இருக்க மதுரை மதுரை கிடையாது. சங்க காலத்தில் இருந்த மதுரை திருப்பரங்குன்றத்துக்கு நேர் கிழக்கே தான் இருந்திருக்குன்னு சொல்றாரு. நாங்க ஜியோ கோஆர்டினேட்ஸ் வச்சு வச்சு கூட பார்த்துருவோம். கீழடி இடத்திலிருந்து நீங்க நேர் மேற்கே பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு திருப்பரங்குன்றம் தான் இருக்கும், திருப்பரங்குன்றம் தான் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் சொல்கின்ற தகவல், ஒத்தக்கடையிலிருந்து கோவலனும் கண்ணகியும் கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் தான் போனதாக செய்தி. கிழக்கு பக்கம் தான் போயிருக்காங்க மதுரைக்கு. இன்னைக்கு மதுரை பார்த்தீங்கன்னா மேற்க இருக்கு. ஒத்தக்கடையிலேருந்து நீங்க மேற்க போனாதான் மதுரைக்கு போக முடியும். அப்ப சில தகவல்கள் நம்முடைய இலக்கியங்களில் இருக்கின்றன. அது உண்மையா இருக்குமாங்கிறதுக்கான தேடுதல்கள் இன்னும் நாம் செய்ய வேண்டும். நிச்சயமாக செய்ய வேண்டியது இருக்கின்றது. ஏனென்றால் மதுரை எரித்த கண்ணகி வந்து மதுரையை விட்டு வெளியேறி முதல்ல வந்து நெடுவேல் குன்றத்தில் ஏறினாள் என்று சொன்னார். நெடுவேல் குன்றம் என்பது இன்னைக்கு இருக்கின்ற திருப்பரங்குன்றம் என்பதுதான் தமிழ் அறிஞர்கள் சொல்லுகின்ற ஒரு கருத்து. நிச்சயமாக இருக்கலாம், இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த அந்த செய்திகளை எல்லாம் இந்த இலக்கியங்களில் கிடைக்கின்ற செய்திகள் எல்லாம் இன்றைய தொல்லியல் ஆய்வுகளில் நாம் ஈடுபடுத்தும் பொழுதுதான் உண்மையான தகவல்கள் நமக்கு கிடைக்க பெறும். அவ்வகையில் கிடைக்க பெறும் தகவல்களை வைத்துத்தான் வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இலக்கியங்கள் சொல்கின்றன செய்தி, அந்த செய்திகள் நமக்கு அடிப்படையில் தொல்லியலாக கிடைக்கின்றன.
அந்த தொல்லியல் எச்சங்களை நாம் எடுத்து இந்த வரலாற்றை உருவாக்கினால் அந்த வரலாறு மிகச்சிறந்த வரலாறாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான கருத்தாக நாங்கள் ஆய்வறிக்கையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர இது புராணங்களோடு சம்பந்தப்பட்டது என்பதை வந்து எங்கேயுமே நாங்கள் சொல்றது கிடையாது. புராணம் என்றால் புராணமாக தான் நாங்கள் சொல்றோம், அது புராணம். அது புராணத்தை நம்பலாமா வேணாங்கிறது நாங்கள் கேள்வியை எழுப்பிட்டு தான் நாங்கள் அதில் கையை வைக்கிறோம். அதே போல் இந்த மகாபாரதம் போன்ற கதைகளை வேண்டுமென்றே திரிக்கிறார்கள். அது வேண்டுமென்றே திரிக்கப்படுவது வந்து வரலாற்றை திரும்புவாதம் செய்வதற்காகத்தான் திரிக்கிறார்களே தவிர அது உண்மை வரலாற்றை கண்டுபிடிப்பதற்காக எதுவும் செய்வதில்லை. உண்மையா செல்லுங்க. நாங்க சொல்ற மாதிரி பெரும்பற்று புலியூர் நம்பி வந்து புராணம் தான், ஆனா அது வரலாற்றோட ஒத்து போகுது. அந்த ஒத்து போகிற புராணத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர மகாபாரதத்தில் இருந்த அர்ஜுனன் இங்கு வந்தான்னு சொல்றது வந்து உண்மைக்கு புறமானதுதான். அது கதையா தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அது கதையா கேட்டால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். எங்க போனாலும் நீங்க தம் தமிழ்நாட்டுல போய் பாருங்க, எங்க போனாலும் சமண இடங்கள் எல்லாம் பஞ்சபாண்டவர் குகை தான் சொல்லுவாங்க. அப்ப பஞ்சபாண்டவர் எல்லா ஊர்லயும் இருந்திருக்கானா? பஞ்சபாண்டவர்கள் குகை தான் சொல்லுவார்கள். இன்னைக்கு கூட நீங்க போய் சமணர்கள் திருச்சிராப்பள்ளியில இருந்த சமண இது கோயிலுக்கு போனா கூட பஞ்சபாண்டவர் குகை தான் சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லிட்டு நம்ம இருக்கோமே தவிர அது வழி வழியாக ஒரு கற்பிதத்தின் வழியாக புனைவின் வழியாக நமக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. அதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர அவையெல்லாம் வரலாறு ஆகிவிடாது என்பதுதான் எங்களுடைய தகவலா தகவலாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதே போல இன்னைக்கு கிடைக்கின்ற ஆதாரங்கள், தொல்லியல் ரீதியில் கிடைக்கின்ற ஆதாரங்கள் தமிழின் பெருமையை உயர்த்துகின்றன. அதான் முக்கியம். இதனால் வரை நம்ம தமிழ் எழுத்துக்கள்லாம் பார்த்தோம்னா அசோகனுடைய பிராமியிலிருந்து தான் நம்ம தமிழ் எழுத்தை கடன் வாங்கி எழுதினோம் என்று நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி வந்தார்கள். நம்முடைய மூ மூ மூதறிஞர்கள்லாம் சொல்லி நிறைய பேர் நம்முடைய ஸ்காலர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அசோகன் பிராமியிலிருந்து நம்ம கடன் வாங்கினோம், கடன் வாங்கித்தான் நம்ம நம்முடைய எழுத்துக்க நம்ம மொழிக்கான எழுத்தை உருவாக்கினோம். அதை இல்லை என்று மறுக்கிறது தொல்லியல் ஆய்வுகள். தமிழக தொல்லியல் ஆய்வுகள் இல்லை என்று மறுக்கிறது. தமிழகத்தில் மட்டும்தான் அந்த பானை ஓடுகளில் எழுதுகின்ற ஒரு முறை இருக்குங்க, வேற எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டுல நீங்க எங்க வேணாலும் தோண்டுங்க. இது இதுதான் இப்போ வரையும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல தோண்டிட்டாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு பானை ஓடுகள் எழுத்து கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டுல தோண்டின இடங்கள்ல மட்டும். வட இந்தியாவில எங்கேயும் கிடைக்கல. வட இந்தியாவில பானை ஓடுல கிடைக்கல. ஆனா பனைய பானை ஓடுல கிடைக்கிறதுலாம் தமிழில் தான் கிடைக்குது. ஆனா பனை ஓலையில எழுதுறதுதான் இன்னைக்கு இருக்க தமிழ்ல இருக்கு. அதான் வித்தியாசம். பானை ஓட்டுல எழுதுனவன் அன்னைக்கு எழுதுனவன், அன்னைக்கு அந்த பானை ஓட்டுல எழுதுனவன் அதை கொண்டு மாத்தி எழுத முடியாது, திரும்ப கூட மாத்தி எழுத முடியாது. அந்த பானை ஓட்டில் எழுதுகின்ற முறை இங்கு இருக்கிறது. அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிந்து சமவெளியில் உள்ள எழுத்துக்கள் ஒரு சித்திர வடிவ எழுத்துக்களாக இருந்துள்ளது. அந்த எழுத்துக்கள் வந்து வெறும் சிம்பல் தான், அது ஃபொனிட்டிக் கிடையாது. ஃபொனிட்டிக் என்றால் ஒலிக்கான எழுத்து. ஒரு மொழி என்பது பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் ஆயிருக்கும், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மொழி எப்படி தோன்றியது என்பது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மொழி தோன்றியிருக்கும், அந்த மொழி பரவலாகி இருக்க வேண்டும். அந்த மொழி பரவலான பிறகு அந்த ஒலிகள் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அந்த ஒலிக்கான எழுத்து வடிவங்கள் உருவாக்கி இருப்பார்கள். அந்த எழுத்து வடிவங்கள் தான் நம்ம கிறுக்கல்னு சொல்றோம், குறியீடுன்னு சொல்றோம். பல தொல்லியல் அகழாய்வுகளில் குறியீடுகள் தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக கிடைக்குது. இன்னைக்கு அந்த குறியீடுகளை வந்து ஒப்பீடு செய்து சிந்துவெளியோடு அந்த குறியீடுகளை ஒப்பீடு செய்திருக்கிறார்கள். அறுபது சதவீத குறியீடுகள் ஒத்துப்போவதாக நம்ம தகவல் வருது. கிட்டத்தட்ட கீழடியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு குறியீடுகள் குறியீடுகள் கிடைச்சது. எங்க ரெண்டு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு குறியீடுகள் கிடைச்சிருக்கு. அப்ப குறியீடுகளிலிருந்து அந்த எழுத்து வடிவம் உருவாகி உள்ளது என்ற ஒரு எவல்யூஷன் தியரி வந்து நம்முடைய ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இது நாள் வரை நம்மளுக்கு சொல்லப்பட்ட கற்பிதம் அசோகனுடைய எழுத்தை நாம் வாங்கி பயன்படுத்தினோம் என்று. அசோகனுடைய எழுத்துங்கிறது ஒரு டெவலப்டு ஃபார்ம், ஒரு டெவலப்டு ஃபார்ம். அவனை வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு அரசு ஆணை, அரசு ஆணை அரசன் வெளியிட்டுள்ளான். அதை யாராவது அதை கம்போஸ் பண்ணியிருக்கலாம். அதை கம்போஸ் பண்ணதை வந்து ஒருத்தர் வரைஞ்சிருக்கலாம், இன்னொருத்தர் வந்து வெட்டி வச்சிருக்கலாம். அந்த ஆணைகளும் முழுவதுமா பார்த்தோம்னா எல்லாமே புத்த சமய சார்ந்த ஒரு ஆணைகள் தான், ஒரு ப பரப்பு கொள்கை தான். புத்த மதத்தை பற்றி சொல்கின்ற பரப்பு கொள்கையை தவிர அசோகன் தன்னுடைய ஆட்சியை பற்றி என்னைக்குமே எந்த கல்வெட்டுலையும் சொல்லலை. அசோகனுடைய minor edict, major edict, rock edict என்ன எடு எடுத்துக்கிட்டாலும் அது தன்னுடைய எந்த ஒரு குறிப்பையும் அவன் சொல்லலை. அவன் பேரையே சொல்லலை. முதல்ல அவன் தேவனாம்பிய பியதசிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும்தான் எழுதி வச்சிருந்தானே தவிர அவன் புத்தனுடைய கொள்கையை நான் இங்கு எடுத்து செல்கிறேன் என்ற அந்த கொள்கையை தான் பரப்பியிருந்தானே தவிர அந்த தவிர வேற செய்திகள் கிடையாது. அது ஒரு வெல் டெவலப்டு ஃபார்ம். அந்த டெவலப்டு ஃபார்ம்ல இருந்து தான் நம்ம வாங்கியிருப்போம், நம்ம வாங்கி நம்ம பயிற்சியெல்லாம் பெற்றிருப்போம். கிடையவே கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எட்டு உயிரெழுத்துக்கள் தான் இருந்தது. எட்டு உயிரெழுத்துக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மெய் எழுத்துக்கள். இதை வச்சு நம்ம தமிழ் தமிழை வந்து முழுமையாக நம்ம எழுதிடலாம். ஆனால் வட இந்தியாவில் அசோகனுடைய பிராமி எழுதப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப பதிமூணு உயிரெழுத்துக்கள் வேணும் உங்களுக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு மெய்யெழுத்துக்கள் வேணும். காக்கா சாச்சான நாலு கா வேணும், நாலு சா வேணும், நாலு டா வேணும். நமக்கு நாலு டா வேணாம், நாலு சா வேணாம், நாலு கா வேணாம். ஒரு கா வச்சு நம்ம நாலு ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். அந்த வகையில் இங்கு நம்ம கிடைக்கின்ற ஒரு சிம்பிளஸ்ட் ஃபார்ம், பிரிமிட்டிவ் ஃபார்மா கிடைச்சிருக்கு, பயிற்சி கிடைச்சிருக்கு. இங்க குறியீடுகள் இங்கு கிடைத்துள்ளன. இந்த குறியீடுகளிலிருந்து எப்படி எவல்யூஷன் ஆச்சுங்கிறதுக்கான ஆதாரம் கிடைச்சிருக்கு. கீழடியில் கிடைத்த பானை ஓடுகளில் தவறாக எழுதியுள்ளார் என்று கிறுக்கிட்டு வேற எழுதியிருக்கான். அந்த எவிடன்ஸ் நான் எடுத்திருக்கேன். அப்ப ஒரு எழுத்து பயிற்சிக்கான இடம் இங்கு இருந்துள்ளது என்ற செய்திகள் இந்த அகழாய்வு சொல்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எழுத்து உருவாக்கம் இங்கு நடைபெற்றுள்ளது. அந்த எழுத்தை தம் பிராமி என்று அழைக்கக்கூடாது, அட்லீஸ்ட் தமிழி என்று அழைக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்றோம். ஏனென்றால் சமவங்க சுத்தா என்ற நூலில், சமண நூல் சமவங்க சுத்தா என்ற நூலில் பம்மி என்ற ஒரு எழுத்து குறி பதினெட்டு எழுத்துக்கள் குறிப்பிடப்படுகின்றன. அந்த பதினெட்டு எழுத்துக்களில் ஒரு எழுத்து பம்மி என்று ஒரு எழுத்து கூப்பிடுறாங்க. அந்த பம்மியை தான் பிராமின்னு அவங்க ஜேம்ஸ் பிரின்சிப் அவர்கள் அழைத்தார்கள். அதன்படியே பிராமி என்று பெயர் வைக்கப்பட்டது. அதே நூலில் தமிழி என்ற எழுத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை.
அப்ப இந்த தமிழி என்ற எழுத்தை தான் நாம் இந்த பகுதியில் நாம் உருவாக்கி உள்ளோம். இந்த உருவாக்கியதற்கான அடையாளங்கள் கிடைப்பது இந்த தொல்லியல் இடங்களில். இந்த எழுத்துக்கள் தான் அவர்கள் சமண மதம் வரும் பொழுது சமண குகைகளில், இங்கு நாம் மதுரையை சுற்றியுள்ள சமண குகைகளில் பயன்படுத்தியுள்ளோம். அதற்கு பின் அசோகனுடைய காலத்தில் அது முழுமையாக அவனுடைய எழுத்துக்காக அவனுடைய பிராகிருத மொழிக்கு பயன்படுத்தி உள்ளான் என்ற செய்தியை நாம் கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் பழமையான எழுத்துக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை நாம் பெருமையுடன் சொல்ல வேண்டும். அதை கூட நாம் உணராமல் நம்முடைய தொல்லியல் அகழாய்வுகளை மறந்து நாம் வாழ்க்கையில் புனைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மாற்றி அமைக்கிற இடமாகத்தான் இந்த தொல்லியல் அகழாய்வுகள் இருந்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை உங்கள் முன் சொல்வதற்கு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, நன்றி, வணக்கம்.